எத்தனை பேர் அத்திப்பழம் மரம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு தெரில. இப்போ நான் உங்களுக்கு அத்திப்பழம் மரம் காட்ட போகிறேன். எவ்வளோ பெரிய மரம்னு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ அத்திப்பழம் எப்படி பூக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு மாம்பழம் மாதிரி ஒரு வாது வந்து அது இலை வந்து அதுல பூக்காது. டைரெக்டாக அந்த பெரிய ஒரு வாது இருக்குது இல்லைங்களா, இப்போ இது டைரெக்டாக ஒரு பெரிய வாது, அந்த வாதுலேயே சின்ன சின்னதாக அப்படியே டைரெக்டாக இந்த பழம் பூக்கும். இதுதான் அத்திப்பழம். இப்போ எப்படின்னா பச்சையாக இருக்குது, இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் இது கனிஞ்சிரும். அத்திப்பழம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. மெடிச மருந்து கடையிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டுன்னு தெரியும். இந்த மாதிரி ஒரே ஒரு மரம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இதில் ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். ஒரு மரம் இருந்தால் போதுங்க. இது வந்து எத்தனை ஆண்டு ஆ ஆண்டுகள் ஆனாலும் வருமானம் தரக்கூடியது அத்திப்பழம். நன்றி.